DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. DCA course படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க Sakthi Infotech DCA computer course in Tamil அப்படின்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா MS வேர்டுன்ற சாஃப்ட்வேருக்குள்ளே இருக்கிற பேராகிராஃப் குரூப். ஓகேங்களா? பேராகிராஃப் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? நிறைய லைன்ஸ் ஒன்றா சேர்ந்து அதுக்கு பேர் பேராகிராஃப். அப்போ அந்த பேராகிராஃப்குள்ளே என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கும், அது சம்மந்தப்பட்ட டூல்ஸ் எல்லாமே இந்த பேராகிராஃப் குரூப்புக்குள்ளே இருக்கும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம். ஓகே, MS வேர்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். முதல்ல இதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான டூல்ஸ்லாம் இருக்குன்றது கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிட்றேன், கவனிங்க. பேராகிராஃப் அப்படின்ற குரூப்புக்குள்ளே முதல்ல இருக்கிற இந்த டூலோட பேர் என்ன அப்படின்னா புல்லட்ஸ். ஓகேங்களா? ஜஸ்ட் பேரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, அது என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுது, அதை எப்படி நம்ம டாக்குமெண்ட்டுக்குள்ளே யூஸ் பண்ணலான்றதை அடுத்தடுத்த லெவலில் பார்ப்போம். இதோட பேர் புல்லட்ஸ். புல்லட்டுன்னொடனே துப்பாக்கியில் போடுற புல்லட்டானலாம் கேட்காதீங்க, ஓகேவா? இது அது வந்து அது வேறு புல்லட், இது வேறு புல்லட். இன்னும் சிலர்லாம் சார் புல்லட்னா வண்டி ஓட்டுற அந்த புல்லட்டா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அது இதுவும் கிடையாது, இதுக்குள்ளே இருக்கிற ஒரு டூல். ஓகேங்களா? அது என்ன வேலை பண்ணுறதுன்றது நான் அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. பக்கத்தில் இருக்கிறது நம்பரிங். நம்பரிங்களா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்பர் அப்படின்னா எண்கள். ஓகேங்களா? நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் மல்டி லெவல் லிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் decrease indent, increase indent, sort, show slash hide, align text left, align text center, இல்லைனா வெறுமனே சென்டர்னு சொல்லலாம், அலைன் டெக்ஸ்ட் ரைட்டு, இது ஜஸ்டிஃபை, அதுக்கப்புறம் இது லைன் ஸ்பேசிங், ஷேடோ. ஷேடோ அப்படின்னா நிழல் மாதிரி இல்லைங்களா, ஷேடிங் பின்னாடி கலர் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பாட்டம் பார்டர். ஆக்சுவலாக பார்டர் இங்கே இருக்கிற இந்த டூல் எனேபிள் இருக்கிறதால அது பாட்டம் பார்டர்னு நமக்கு காமிக்குது. ஓகே, எல்லா டூலோட பேர் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ இது என்ன வேலை செய்யுதுன்றது நாம் பார்க்கணும். முதல்ல இருக்கிற டூலோட பேர் என்ன சொன்ன? புல்லட்ஸ். ஓகேங்களா? இது என்னன்றது பார்ப்போம். இப்போ நாம் ஒரு விஷயத்தை எழுதுகிறோம் அப்படின்னா லைன் பை லைன் எழுதும்போது என்ன பண்ணுவோம்? ஸ்டார் மாதிரி போட்டு எழுதுவோம், இல்லைனா ஒரு சின்னதாக ரவுண்டு மாதிரி போட்டு எழுதுவோம். இந்த விஷயங்களை தான் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புல்லட்ஸ். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், சிம்பிளாக ஒரு டெக்ஸ்ட் ஒன்று டைப் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன டைப் பண்ணலாம் அப்படின்னா ஜோதிகா, அதுக்கப்புறம் என்ன பேர் டைப் பண்ணலாம், திரிஷா.
நயன் தாரா, அதுக்கப்புறம் சரண்யா. சரண்யா யாரா? என் ஒய்ஃபுங்க சரண்யா, கூட சேர்த்துறேன், அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க. அப்படியே இவங்களையும் ஹீரோயின் மாதிரி சேர்த்துட வேண்டியது தானே, வேறு என்ன பண்ணுறது. இப்போ நான் புல்லட்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே போயிட்டு என்ன பண்ணுறேன், இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும் என்ன ஆகுது, கொஞ்சம் சைஸு பெருசு பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது, பக்கத்தில் புல்லட் மாதிரி வருது இல்லைங்களா. எனக்கு இந்த மாதிரி வேணாம், வேறு ஒன்று வேணும் அப்படின்னா கூட இங்கே இருக்கிற இந்த ட்ராப் டவுன் ஐக்கான்னு சொல்லுவாங்க, தெரியுது இல்லைங்களா. இந்த சின்ன ஐக்கானோட பேர் ட்ராப் டவுன் ஐக்கான். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான புல்லட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ வேணாம் அப்படின்னா நன் கிளிக் பண்ணிக்கலாம். எனக்கு இது மாதிரி ரவுண்டாக வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேணும். பெரும்பாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெஸ்யூம்லாம் டைப் பண்ணும்போது இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதை விட்டோம்னா இந்த மாதிரி, ஏன்னா ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரியான புல்லட்ஸும் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், இதை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா என்ன ஆகும், பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுக்கும்போது நமக்கு அந்த புல்லட்ஸ் இங்கே ஆட் ஆகும். ரைட். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற இது என்ன அப்படின்னா நம்பரிங். சில சமயத்தில் நம்ம லிஸ்ட்டு போடுவோம் இல்லையா, மளிகை சாமான் லிஸ்ட்டு போடணும் அப்படின்னா நம்ம மாதிரி புல்லட் போட மாட்டோம். என்ன பண்ணுவோம், 1 2 3ன்னு சொல்லிட்டு போடுவோம். அப்படி இல்லை அட்டண்டன்ஸ் ஏதாச்சும் எழுத போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், அட்டண்டன்ஸ் ஷீட்டில் இந்த மாதிரி போட மாட்டோம் நாம். அப்போது ஆறுமுகம், பாலாஜி, சுந்தரம் அப்படின்ட்டு 1 2 3 4 தான் கொடுப்போம் இல்லையா. அதுக்கு என்ன பண்ணணும், 1 2 3 4 ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ ஜோதிகா, த்ரிஷா, நயன்தாராலாம் ஒரு கிளாஸில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு புல்லட் வேணாம், நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிட்டு புல்லட்டை கேன்சல் பண்ணிடுறேன். அதாவது ஒரு விஷயத்தை எங்கே நாம் எனேபிள் பண்ணுறோமோ அங்கே போய் தான் என்ன பண்ணி ஆகணும், டிசேபிள் பண்ணணும். வேணாம் அப்படின்னு என்ன பண்ணுறேன், நான் கொடுத்தேன்னா இப்போ பாருங்கள் புல்லட்ஸ் எல்லாமே எனக்கு கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த நம்பருக்குள்ளே போயிட்டு இதை சூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ என்னாச்சு, 1 2 3 4 நாம் டைப் பண்ணணுன்ற கட்டாயமே கிடையாது. சப்போஸ் 4 பேர் இருக்காங்க, அடுத்ததாக ஒரு ஆள் வராங்க, யார் சேர்க்கலாம், ஜஸ்ட் நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கனாலே போதும். அதுக்கு அடுத்தடுத்த நம்பர் என்ன ஆகும், நமக்கு இங்கே ஆட் ஆகிட்டே வரும். ஜோதிகா, த்ரிஷா, நயன்தாரா, சரண்யா, வேறு யார் இருக்காங்க, அசின். என் ஃப்ரெண்டுக்கு அசின்னா ரொம்ப பிடிக்கும். அவன் ரிலீஸ் பண்ணுற படம் எல்லாத்தையும் போய் பார்த்துருவான் அவன். அசின்னு வேறு யார் இருக்காங்க, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டுது. திவ்யா, த்ரிஷா இல்லைனா திவ்யான்ற மாதிரி. இப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஜஸ்ட் பேரை மட்டும் கொடுத்தாலே போதும், என்ன ஆகும், அப்படியே என்னையும் சேர்த்துக்கிறேன், நானும் ஒன்றா படிப்போம், என்ன கிடக்குது. சக்தி. இப்போ உங்கள் பேர் பாலாஜி, அப்புறம் என் ஃப்ரெண்டோட பேர் கதிரவன். இந்த மாதிரி என்ன பண்ணலாம், நாம கொடுத்துக்கலாம். சப்போஸ் இங்கே இந்த நம்பரிங்கிற ஆப்ஷன் இல்லைன்னா நாமளே தான் டைப் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இதை டிசேபிள் பண்ணிட்டேன்னா எனக்கு என்ன ஆகும், நம்பரிங் ஆப்ஷன் வராது. நானே தான் 1 புள்ளி அப்படின்றத டைப் பண்ண வேண்டியிருக்கும்.
அப்போ புரிஞ்சுக்குங்க, நாம் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னா நாமளே போயிட்டு ஒவ்வொரு தடவையும் அதை கிளிக் பண்ணுறத விட புல்லட்ஸையோ இல்லை நம்பரையோ நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் என்டர் கொடுக்க கொடுக்க அதுக்கு அடுத்தடுத்த லெவலில் என்ன நம்பர் வரணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே டிஸ்பிளே ஆகிடும். நம்பரிங்கில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சிலர் பார்த்தீங்கன்னா 1 புள்ளி வச்சு இந்த மாதிரி டைப் பண்ணுவாங்க, சிலர் 1 ஒரு ப்ராக்கெட் மாதிரி போடுவாங்க, சிலர் ரோம லெட்டரில் 1 2 3 இந்த மாதிரி டைப் பண்ணுவாங்க, சிலர் ஏபிசி ஸ்மால் லெட்டரில் அதே மாதிரி ஸ்மால் லெட்டர் ஏபிசி 1 புள்ளி இந்த மாதிரி நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் டாக்குமெண்ட்டுக்கு என்ன மாதிரி வேணுமோ என்ன பண்ணலாம், நாம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதுதான் கான்செப்ட். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னா மல்டி லெவல் லிஸ்ட். இதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஹெட்டிங்கு அதுக்குள்ளே வரக்கூடிய சப் ஹெட்டிங் கண்டென்ட்ன்ற மாதிரி என்ன ஆகும், உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வரும் நமக்கு. இந்த மாதிரி நாம் சூஸ் பண்ணிக்கலாம். இதை கொடுத்தீங்க அப்படின்னா 1.1 1.2 அப்படின்ற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு இதே எடுத்துக்கோமே, நான் என்ன பண்ணுறேன், மொத்தத்தையும் செலக்ட் பண்ணிக்கிட்டு இதை நன் கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல வச்சு ஒரே ஒரு டேப் மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போது இதை விட இது என்னது, ஒரு ஹெட்டிங் கம்மி அப்படின்னு அர்த்தம். நயன்தாரான்றது இன்னும் கொஞ்சம் உள்ளே கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு மல்டி லெவல் லிஸ்ட்டில் இதை சூஸ் பண்ணனா இப்போ புரியும் உங்களுக்கு. அப்போது ஜோதிகா அப்படின்ற ஒரு டாபிக் அப்படின்னா அந்த டாபிக்குள்ளே யார் இருக்கிறது, த்ரிஷா. த்ரிஷான்ற டாபிக்குள்ளே நயன்தாரா. ஏன்னா நீங்கள் இந்த கான்டென்ட்டை வச்சு புரிஞ்சிக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு புக்கை இமேஜின் பண்ணிங்க. அப்போ 2 2.1 3 3.1ன்ற மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம், நாம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது 1 2 3 4 கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே என்ன ஆகும், 1 2 3 4 அப்படின்ற மாதிரி வரும். இது கொடுக்கும்போது என்ன ஆகும், அந்த சப்ஹெட்டிங் உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வருதோ அதுக்கும் எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஆப்ஷன்ஸ் அது எனேபிள் பண்ணி கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஃப்ரூட்ஸ் பற்றி வெஜிடபிள்ஸ் பற்றிலாம் நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரூட்ஸ்னு போட்டிங்க அப்படின்னா அது கீழே என்ன வரும், ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் இது சேர்த்துக்கும்பா, வாழைப்பழம் நல்லது, டைஜஸ்ட் ஆகும், காலையில் சீக்கிரமாக ஃப்ரீயாக போகலாம் நம்ம. அப்புறம் வெஜிடபிள்ஸ்னு போடுறாங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஹெட்டிங் சப் ஹெட்டிங் போடும்போது என்ன பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி மல்டி லெவல் லிஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிறது இது என்னென்னா டிக்ரீஸ் இன்டென்ட், இன்க்ரீஸ் இன்டென்ட். இது முதல்ல டெலீட் பண்ணிடுறேன் நான். ஓகே, இங்கே என்ன பண்ணுறேன், computer education அப்படின்றத டைப் பண்ணிட்டு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். எனக்கு இங்கே வேணாம், கொஞ்சம் தள்ளி டைப் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இங்கே வச்சு கிளிக் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி டேப், கீபோர்டில் டேப் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், கண்டென்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போகும் இல்லைங்களா. அந்த மாதிரியான சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த டிக்ரீஸ் இன்டென்ட்டையும் இன்க்ரீஸ் இன்டென்ட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இன்க்ரீஸ் இன்டென்ட் கிளிக் பண்ணால் என்ன ஆகும், இந்த கான்டென்ட் ரைட் சைடுக்காக போகும். டிக்ரீஸ் இன்டென்ட் கொடுத்தா என்ன ஆகும், இந்த கான்டென்ட் லெஃப்ட் சைடுக்காக வரும். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், கவனிங்க.
தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஆரோ எப்படி இருக்குது? அந்த பக்கம் லெஃப்ட் சைடுக்காக இருக்கிறதால என்ன பண்ண, கான்டென்ட்டு லெஃப்ட் சைடுக்காக நகரும். இது எப்படி இருக்குது? ரைட் சைடில். அப்போ கான்டென்ட் என்ன ஆகும்? ரைட் சைடுக்காக நகரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஹெட்டிங் நீங்கள் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோமே, என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் தள்ளி வரணும் அப்படின்னா இங்கே வச்சு கிளிக் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற இந்த இன்க்ரீஸ் இன்டென்ட்டு கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கீபோர்டில் என்ன பண்ணலாம், நீங்கள் டேப்பை ப்ரெஸ் பண்ணாலும் சேம் அதே ஆப்ஷன் தான். இல்லை எனக்கு இன்டென்ட் வேணாம் குறைக்கணும் அப்படின்னா டிக்ரீஸ் இன்டென்ட்டு நாம் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இது என்ன அப்படின்னா சோர்ட். அதாவது ABCD 1 2 3 4 படி நம்ம வரிசைப்படுத்தணும் அப்படின்னா இதை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். சில சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனில் கூட கான்டாக்ட்ஸ் வந்து ABCD அந்த மாதிரி வேணுமா, இல்லைனா நம்ம எந்த டேட்டில் ஸ்டோர் பண்ணணுமோ அந்த டேட் படி வேணுமா, இல்லை நம்பர் படி வேணுமான்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், அதாவது வரிசைப்படுத்தி கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் அது. ஓகே, ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் இசட் கொடுத்து ஏற்கனவே இருந்த அந்த இடத்துக்கு வந்துடுறேன். பேரை டைப் பண்ணும் இல்லைங்களா, ஜோதிகா த்ரிஷாலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், எனக்கு இவங்க எல்லாரையுமே ABCD படி வரிசைப்படுத்தணும். முடியுமா? இப்போ பாருங்கள், ஜோதிகா, த்ரிஷா, நயன்தாரா, சரண்யா இவங்க எல்லாமே இருக்காங்க. எனக்கு ABCD படி வரிசைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா இப்போ அட்டண்டன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படின்ற பேர் ஃபஸ்ட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் B, C, டின்னு சொல்லிட்டு யாரோட பேர் ஸ்டார்ட் ஆகுதோ என்ன ஆகும், அடுத்தடுத்து கண்டென்ட் வரும். அப்போ நான் என்ன பண்ணணும், முதல்ல எந்த பேர் வரணும் பாருங்கள், ஏ பி, ஏன்னா அசின் வந்துடணும், பி அப்படின்னா பாலாஜி இருக்குது. ஓகே, இப்போ எஸ் பாருங்கள், எஸ்ஸில் ரெண்டு பேர் இருக்குது, சரண்யாவும் இருக்குது, சக்தியும் இருக்குது. எது முதல்ல வரும்? அப்போ அடுத்தடுத்த ஆல்ஃபபெட்டை நாம் செக் பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் அப்படியே செலக்ட் பண்ணிக்கிட்டு சோர்ட் இதை கிளிக் பண்ணிக்கிட்டு பேராகிராஃபு டெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் நான், அசெண்டிங் ABCDன்னு கொடு. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அசெண்டிங் அப்படின்னா ஏ அதுக்கப்புறம் பி அதுக்கப்புறம் சின்னு வரணும் அப்படின்னு அர்த்தம். டிசெண்டிங் அப்படின்னா ரிவர்ஸ் ஆர்டர், இசட் வரணும், அதுக்கப்புறம் ஒய் வரணும், அதுக்கப்புறம் எக்ஸ் வரணும் அப்படின்ற மாதிரி. நான் என்ன பண்ணுறேன், அசெண்டிங் கொடுத்துட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அசின், பாலாஜி, திவ்யா அப்படின்றது நமக்கு இங்கே அழகாக டிஸ்பிளே பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இது என்ன அப்படின்னா ஷோ ஸ்லாஷ் ஹைடு. அதாவது நம்ம டாக்குமெண்ட்டில் எங்கெல்லாம் என்டர் கொடுத்துருக்கோம், எங்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், எங்கெல்லாம் டேப் கொடுத்துருக்கோன்றதை இது டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாமே எம்டி ஸ்பேஸ்ன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் எம்டி ஸ்பேஸ் கிடையாது. இப்போ இதை கிளிக் பண்ணால் கவனிங்க, இங்கே ஒரு என்டர் கொடுத்துருக்கேன், இங்கே ஒரு என்டர், இங்கே ஒரு என்டர், இங்கே ஒரு என்டர்லாம் கொடுத்துருக்கேன், இங்கேயும் ஒரு என்டர் கொடுத்துருக்கேன். அப்போது எம்டி ஸ்பேசஸை காமிக்கிறது தான் இதோட வேலை. இப்போ பாருங்கள், நான் ஸ்பேஸ் பார் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், எனக்கு ஒரு டாட் கிரியேட் ஆகும். டேப்பை ப்ரெஸ் பண்ணால் அப்போது இதெல்லாமே எம்டி ஸ்பேசஸ். ஓகேங்களா? இப்போ நான் எடுத்துட்டேன்னா என்ன ஆகும், இது நமக்கு போயிடும்.
ஆக்சுவலாக அந்த ஷோ ஸ்லாஷ் அப்படி ஹைட் அப்படின்றது பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் லெவல் ஆஃப் எடிட்டிங்கில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம எடிட் பண்ணணும் அப்படின்னா அந்த டூல் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். பட் பிகினர் லெவலில் அது எந்த அளவுக்கு புரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஓகே, இதுக்கே டைம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம மீதி இருக்கிற டூல்ஸை அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் இது ஒரு ரிவிஷன் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போது இது எல்லாமே பேராகிராஃப் சம்மந்தப்பட்டது, கான்டென்ட்டு சம்மந்தப்பட்டது. முதல்ல இருக்கிறது புல்லட்ஸ். ஓகேங்களா? அப்போ இது கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய விதமான புல்லட்ஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் எழுத போகிற அந்த டாக்குமெண்ட்டுக்கு என்ன மாதிரியான புல்லட்ஸ் இருந்தால் நல்லா இருக்குமோ அதை கொடுத்துக்கலாம். வேணாம் அப்படின்னா என்ன பண்ணி ஆகணும், நன் கொடுத்தாலே போதும், அது எல்லாமே கேன்சல் ஆகிடும். எனக்கு புல்லட்ஸ் வேணாம்ப்பா, நம்பர் தான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்பர் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பரிங் இருந்தால் நல்லாயிருக்கும், சம்டைம்ஸ் ஏபிசிடியாக இருக்கலாம், 1 2 3 இருக்கலாம், 1 போட்டு ப்ராக்கெட் போடுறதா இருக்கலாம். அப்போ நீங்கள் டாக்குமெண்ட்டை யாருக்கு சப்மிட் பண்ண போகிறீங்களோ அவங்க எப்படி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் காலேஜில் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க என்ன சொல்லுவாங்க, 1 புள்ளி வச்சு தான் வேணும். ஏன்னா சில ஹெச்ஓடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான்ப்பா வேணும், எனக்கு பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணும்னுவாங்க. ப்ராக்கெட் போட்டோம்னா எனக்கு ப்ராக்கெட்லாம் வேணாம், 1 புள்ளி வச்சு பக்கத்தில் கான்டென்ட் எழுதிக்கணுவாங்க. அப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம இதை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மல்டி லெவல் லிஸ்ட் மாதிரி நீங்கள் ஏதாச்சும் டைப் பண்ண விரும்புகிறதா இருந்தால் இதுக்குள்ளே சூஸ் பண்ணிக்கலாம். டிக்ரீஸ் இன்டென்ட், இன்டென்ட் எனக்கு குறை அப்படின்னா இது, இன்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடு அப்படின்னா இது. எனக்கு நிறைய கான்டென்ட் டைப் பண்ணி வச்சுருக்கேன், அது ஏபிசிடி படியாகவும் பிரிச்சுக்கலாம். 1 2 3 4 நான் ஏபிசிடி எப்படி சொல்லணும் சேம் அதே மாதிரி தான் 1 2 3 4. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரேண்டமாக நம்பர்ஸை டைப் பண்ணிவிட்டு அதை சோர்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பக்கத்தில் இருக்கிற இது ஷோ ஸ்லாஷ் ஹைட், அதாவது காமி மறை எதை அப்படின்னா ஹிடன் ஸ்பேசஸ். அப்போ எங்கெல்லாம் நம்ம என்ட்ரு கொடுத்துருக்கோம், எங்கெல்லாம் ஸ்பேஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், எங்கெல்லாம் டேப் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ஹிடன் ஸ்பேசஸை காமிக்கிறது தான் இந்த ஷோ ஸ்லாஷ் ஹைட். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூல் எடிட்டிங் டைமில். பேசிக் லெவலில் உங்களுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. எவ்வளோ பேருக்கு அது தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபர்தராக லெசன்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேனே. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.